Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay அவர்கள் அரசியலில் உண்மையில் ஒரு தனி பாணியாக ஒரு புரட்சியை செய்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், எல்லாருமே என்னடா vijay வந்து ரொம்ப சைலண்டா இருக்காரு அப்படின்னாங்க. களத்தில் இறங்கி ஒரு வேலையை செய்திருக்கார் அப்படின்னு சொல்லணும். பொதுவாகவே தமிழக வாழ்த்துக் கழகத்தின் மூலமாக எக்ஸ் வலைத்தளத்தில் மட்டும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருந்த vijay, அதுவும் செலக்டிவ் அம்னீஷியா போல செலக்டிவான விஷயங்களுக்கு மட்டும் வாழ்த்து தெரிவித்துக் கொண்டிருந்த vijay, அதாவது விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டோம், முக்கியமாக தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டோம், அண்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட், தமிழகம் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா தமிழகத்திற்கு கல்வி கண் கொடுத்த காமராஜர் அவர்களுடைய பர்த்டே அன்னைக்கு நம்ம எந்த வாழ்த்து பதிவும் போட மாட்டோம் அப்படின்ட்டு ஒரு செலக்டிவான ஸ்டாண்ட் எடுத்த, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா டிஎம்கேவோட ஸ்டாண்டை வந்து எல்லா விதத்திலும் எடுத்த vijay அவர்கள் களத்தில் இறங்கி ஒரு வாழ்த்து தெரிவித்திருக்கார் அப்படின்னா அது பெரிய விஷயம்தான். என்னடா இது வெறும் எக்ஸ் வலைத்தளத்தில் வாழ்த்து தெரிவிச்சிருந்தது களத்தில் இறங்கியிருக்காரே அப்படின்னும் போது நம்மளுக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்தது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வாழ்த்து தெரிவிக்கிற vijay அவர்கள் அன்னைக்குன்னு பார்த்து periyar பர்த்டேவும் modi பர்த்டேவும் ஒன்றா வந்துருச்சு. முதல் ஆளாக 9 மணிக்கே modi அவர்களுக்கு முதல் வாழ்த்தை வந்து பதிவு செய்து விட்டிருந்தார் vijay அவர்கள். அண்ட் அதை தொடர்ந்து 1 மணி நேரம் கழித்து 10 மணிக்கு பெரியாருக்கான விஷ் வந்து வருது. பட் அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு தரப்புலேருந்தும் சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. லைக் vijay வந்து பிஜேபியோட பி டீம் பார்த்தியா modi க்கு தான் ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு குரூப்பும், இல்லை இல்லை modi க்கு வந்து ரெண்டே ரெண்டில் விஷ் பண்ணிட்டாரு, பெரியாருக்கு வந்து பெரிய வாழ்த்து மடலில் கொடுத்துருக்காரு, அதனால அவர் பிஜேபி பி டீம் கிடையாது டிஎம்கே பி டீம்ன்ட்டு ரசிகர்களே வந்து முட்டு கொடுக்குற மாதிரி பண்ணிட்டு, இல்லை இல்லைப்பா டிஎம்கேக்கும் பி டீம் கிடையாது, டிஎம்கே பாதையில் போகிறாங்க அப்படின்ற மாதிரி தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இது என்னடா நம்ம ஒரு வாழ்த்து பதிவு போட்டாலே பிரச்சனைலாம் ஆகுதே அப்படின்ட்டு vijay என்ன நினைச்சாரு, சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் பிஜேபி பி டீம் கிடையாது, டிஎம்கே சார்பாக தான் நான் இருக்க போகிறேன், இந்த மண்ணுக்கான அரசியல் வந்து திமுக தான் செய்யுதுன்னு நான் நம்புகிறேன், அதே ஸ்டாண்டை நானும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக periyar திடலுக்கு போயிட்டு periyar சிலைக்கு நேரில் மரியாதை செலுத்தியிருக்கிறார். அண்ட் bussy anand அவர்கள் பின்னாடியே வழக்கம் போல எப்பவுமே அவர் கூட இருக்கிற மாதிரியே அவர் பின்னாடி இருந்திருக்கிறார். ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, vijay அவர்கள் கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வந்து ட்விட்டரில் மட்டும் வாழ்த்து தெரிவிக்காமல் அவங்க வந்து நேர்லையும் periyar சிலைக்கு மரியாதை தெரிவித்திருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அண்ட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, vijay அவர்கள் அந்த மரியாதை செலுத்தின உடனே ஒரு நிறைய பேர் செல்ஃபி எடுப்பது வராங்க. லைக் நம்மளே பார்த்துருக்கோம், நயன்தாரா சேலத்துக்கு வந்தபோது கூட நிறைய பேர் செல்ஃபி எடுக்கணும்னு கூட்டமாக வந்தாங்க. சன்னி லியோன் அவர்கள் கேரளாவுக்கு போன போது கூட ஒரு பெரிய கூட்டம் வந்து திரண்டது. நடிகர்கள் வராங்க, ஒரு செலிபிரிட்டி வராங்க அப்படின்னும் போது சர்வ நிச்சயமாக ஒரு கூட்டம் இருக்கும். அதில் வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி நபராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஎம்கேவோட ஃப்ளாக் குத்தி இருக்கிறவங்க, அந்த இளைஞரணி ஃப்ளாக் குத்தி இருக்கிறவங்க வந்து vijay பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ வந்து வைரல் ஆனது எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ இதுலேருந்து உடனே கழக தொண்டர்கள், கழக உடன்பிறப்புகள் எந்த மாதிரி நினச்சிட்டாங்கன்னா, போச்சு vijay அவர்கள் வந்து திமுகலேருந்து அந்த ஒருத்தரை மட்டும் இழுக்கல, ஒட்டுமொத்த இளைஞர் சக்தியையும் வந்து vijay அவர்கள் இழுத்துட்டாரு அப்படின்ற அளவுக்கு அவர்கள் சிலாகித்து கூற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் நம்மளுக்கு என்ன குழப்பம்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் என்ன பாதையில் போறாருன்னு அவரே தேர்ந்தெடுக்க மாட்டார். ஆனால் அதை வச்சு பயங்கரமான டீகோடிங் எல்லாம் இவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லைக் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay வந்து திமுகவுடைய வாக்குகளை மட்டும் அவர் அள்ள போவதில்லை, திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளையும் நான் அள்ள போகிறேன் அப்படின்ற அளவுக்கு vijay பயங்கரமாக பிளான் பண்ணிட்டாருன்ட்டு இவங்களா வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையிலே இந்த விஷயம் பாவம் vijay அவர்களுக்கு தெரியுமான்னு கூட தெரியல. இந்த செல்வராகவன் அவர்கள் படம் வரும்போதெல்லாம் பச்சை கலர் லைட்டிங் இதுக்காக, ரெட் கலர் லைட்டிங் இதுக்காக அப்படின்ற மாதிரி இவங்களா ஒரு டீகோடிங் பண்ணிட்டாங்க. இன்னும் சிலர் எப்படி சொல்கிறாங்கன்னா, திமுகவுடைய வாக்கு எடுக்கிற அதே சமயத்தில் எப்பவுமே திமுக எதிர்ப்பு வாக்குன்றது வந்து அதிமுக தான் எடுக்கும். பட் இந்த முறை vijay அவர்கள் தான் அந்த எதிர்ப்பு வாக்கு பண்ண போறாரு. அதே மாதிரி கொள்கையை வந்து எல்லா கட்சிக்கும் ஏற்ற மாதிரி ஒரு பொதுவான கொள்கையை வச்சுட்டாரு. சீமான் சொல்கிற விஷயத்தையும் எடுத்துப்பாரு, பாஜக சொல்கிற விஷயத்தையும் எடுத்துப்பாரு, திமுக சொல்கிறதையும் எடுத்துப்பாரு, எல்லாம் பண்ணிடுவாரு. ஆனால் நாங்கள் திமுக எதிர்ப்பு தான் அப்படின்னு ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஓரணியில் திரட்டக்கூடிய ஒரு சக்தியாக vijay இருப்பார் அப்படின்ற அளவுக்கு இவங்க வந்து பில்டப் பண்ணிருக்காங்க. நம்மளோட கொஷின் என்னன்னா, ரீசெண்டாக கமல்ஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்தது எல்லாம் தெரியும், திமுகவில் கரைந்து விட்டதும் நம்மளுக்கு தெரியும். அவர் வந்து முதல் எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு கிரவுண்ட் ஒர்க் பண்ணி இறங்கி அந்த டார்ச் லைட்டை வச்சு டிவி எல்லாம் உடச்சி அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பிரச்சாரம் பண்ணி எல்லாம் அவர் வந்து ஒரு 3% ஓட்டு தான் வாங்கினார். vijay அவர்கள் ஜஸ்ட் ஒரு திமுக தொண்டர் வந்து ஒரு செலிபிரிட்டி கூட நான் ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஃபோட்டோ எடுத்ததை பார்த்துட்டு அதை வச்சே அவர் திமுக எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் ஒன்றிணைக்கும் சக்தி அப்படின்னு சொல்றது இவங்களுக்கே கொஞ்சம் ஓவராக தெரியலையா அப்படின்னு தான் இருக்குது. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோட்டோ எடுத்தவங்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்றதே கொஷின். உதாரணத்துக்கு விஜயகாந்த் அவர்கள் முதல் மாநாடு 10 லட்சம் பேரை கூட்டி பிரம்மாண்டமான மாநாடு பண்ணார், காமன் பப்ளிக் வந்தது. ஆனால் முதல் தேர்தலில் அவர் 10 லட்சம் ஓட்டு வாங்கினாரான்னு கூட தெரியலையே. அண்ட் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா 2011 எலெக்ஷனில் வடிவேலு அவர்களுக்கு வராத கூட்டமா, வடிவேலு பேசுகிற பேச்சுக்கு வந்து எல்லாரும் கூடி கூடி ரசிச்சுன்னு இருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் ஓட்டா மாறலையே. ஸோ ஃபோட்டோ எடுக்க வந்ததுக்கும் வேடிக்கை பார்த்து வந்ததுக்கும் ஒரு செலிப்ரிட்டி அப்படின்ற ஒரு அந்த ஒரு கரிஷ்மாக்காக வந்து ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் தான் விஜயின் அரசியலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்களா? இன்னும் vijay வந்து தன்னுடைய ரசிகர்களை முழுமையாக அரசியல்படுத்தவில்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஸோ vijay அவர்களுக்கு ஒரு சினிமா ஒரு புகழ் இருக்குது, சினிமா வெளிச்சம் இருக்குது, அதை ஓரளவுக்கு வாக்குகளால் அவரால் நிச்சயமாக கன்வெர்ட் பண்ண முடியும். பட் அவர் நினைக்கிற அளவுக்கு வெற்றி பெறணும், சிஎம் ஆகணும், 2026 தான் என்னுடைய இலக்கு அப்படின்னாலும் நினைச்சாருன்னா உழைக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கிறது. ட்விட்டரில் செலக்டிவான விஷயத்துக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்கு மூலமாக மட்டுமே உங்களால் சிஎம் பதவி வந்து பிடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். நீங்கள் அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் ரசிகர்களுக்கு புரிய வைக்க வேண்டும், ரசிகர்களும் புரிந்தவர்களாக மெச்சூர்டாக இருக்கணும். முட்டு கொடுப்பதற்காக மட்டுமே அரசியல் களத்தில் களமாடுவது அப்படின்றது வாக்குகளை பெற்றுத்தராது. முக்கியமாக vijay அவர்கள் இப்போதான் முதல் முறையாக ட்விட்டரை விட்டு களத்தில், வலைத்தளத்தை விட்டு உண்மையான களத்தில் வந்து வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கார். இனிமேல் அது எப்படி எப்படி நகரப்போகிறது அப்படின்றத பார்க்கணும். vijay அவர்கள் உண்மையில் திமுகவுடைய வாக்குகளை பிரிப்பாரா? திமுகவுடைய ஆதரவு வாக்குகள், எதிர்ப்பு வாக்குகள் இரண்டையும் தன் பக்கம் கொண்டு வருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.